Vinesh Phogat விவகாரத்தில் எதிர்க்கட்சிகளை பேச அனுமதிக்காததற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாடாளுமன்ற இரு அவைகளிலும் இந்தியா கூட்டணி வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள். முழு விவரங்களை நமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால் முருகனிடம் கேட்டு பெறலாம். பால்முருகன், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணலாம்.
அதாவது vinesh phogat தகுதி நீக்கம் செய்யப்பட்ட விவகாரத்தில் பேச வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் நாடாளுமன்றத்தினுடைய இரண்டு அவைகளிலும் வலியுறுத்தினர். ஆனால் அதற்கு அனுமதி மறுக்கப்பட்டதை தொடர்ந்து வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள். இன்று காலையிலேயே வந்து இந்த விவகாரத்தை மக்களவையில் எதிர்க்கட்சிகள் எழுப்பினார்கள். ஆனால் பிற்பகல் மூன்று மணி அளவில் விளையாட்டுத்துறை அமைச்சர் பதிலளிப்பார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சுமார் மூன்றே கால் மணி அளவில் விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா அறிக்கை ஒன்றை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்தார். அப்போது vinesh phogat எதற்காக தகுதி நீக்கம் செய்யப்பட்டார் என்பது குறித்து விளக்கினார். பின்னர் இது குறித்து இந்திய ஒலிம்பிக் சங்கம் முயற்சிகளை மேற்கொண்டதாகவும் அவர் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் இது இந்த விவகாரத்தில் பேச வேண்டும் என்று கோரியதற்கு அனுமதி மறுக்கப்பட்டது. சபாநாயகர் அனுமதி மறுத்ததை தொடர்ந்து அனைத்து எதிர்க்கட்சிகளுமே மக்களவையிலிருந்து வெளிநடப்பு செய்து தங்களுடைய எதிர்ப்பினை தெரிவித்தனர். அதே போன்று நாடாளுமன்ற மாநிலங்களவையிலும் பின்னர் இந்த விவகாரத்தை எதிர்க்கட்சி தலைவரான மல்லிகார்ஜுன கார்கே வந்து எழுப்பினார். இது குறித்து விவாதிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். ஆனால் அவர் பேசுவதற்கே அனுமதிக்க சபாநாயகர் மறுத்தார். இதனைத் தொடர்ந்து மாநிலங்களவையிலும் எதிர்க்கட்சிகள் ஒட்டுமொத்தமாக வெளிநடப்பு செய்தனர். பின்னர் இவர்கள் நாடாளுமன்ற முகப்பு வாசலில் வந்து விக்னேஷ் அதாவது vinesh போகத்துக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினார்கள். ஆகவே இந்த இரண்டு அவைகளிலுமே தற்போது இந்த விவகாரத்தில் எதிர்க்கட்சிகள் பேச அனுமதி மறுக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள். அசோக்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பால்முருகன்.